ஊடி இருந்தோமா, தும்பினார். இவர் தம்மை நீடுவாழ் என் வாக்கு அறிந்து, நான் இந்த ஆள் கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சு உருன்னு இப்படி திரும்பி ஊடல் விளைக்கிறதுக்காக, அந்த சின்ன சண்டையை ஏற்படுத்துறதுக்காக கோபமா திரும்பி நின்றேன். நம்ம ஆள் பார்த்தார். என்ன பண்ணார்னா, தலைவரே என்கிட்ட வந்து பேசல, ஆனா ஒரு இரும்பு இருமுனார். என்னன்னா, இந்த மாதிரி தும்புனா நீடு வாழ் அப்படின்னு இவன் சொல்லுவான். ஸோ நம்ம சண்டை சமரசமாவுன்ற குறிப்பறிஞ்சு என் தலைவன் தும்புறான். ஏ நீ என்ன வேணா தும்பு, எப்படி வேணா தும்பு, என் சண்டையை இன்னைக்கு நான் விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட ஊடல் கெத்து அவன்கிட்ட அப்படியே காமிச்சிட்டு நான் சண்டை சமரசத்துக்கே போகல. அவரும் தும்பி தும்பி பார்த்து பாவம் தும்பல் தான் வந்து தவிர என் சமரசம் வரல, எங்கே போய் நிற்கிறான் என் தலைவன் அப்படின்னு தலைவி மென் காதலை மிக அழகாக சொல்லுவிடம்.